சேராபீன் என்ற சாத்தான் தூதர் இனம். இதற்கு மிகப்பெரிய ஆதாரம் ஆராதனை நடந்த செக்ஷனில் தான் விழுகை நடந்துள்ளது. இதற்கு ஆதாரம் எசாயா 14:13 தேவனோடு இவன் எதிர்த்து போராடியுள்ளான். அவன் செய்கிறான், நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுற ஆராதனை கூடாரத்தில் வீற்றிருப்பேன், உன்னதத்தில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன். அதாவது தேவனுடைய ஆராதனை தனக்கும் வேண்டும் என்று இவன் போராடுகிறான். அதாவது ஆராதனை நடந்த இடத்திலே இவன் பால்கடிப்பு செய்துள்ளான். தானியேல் 8:11-12 பார்க்கும் பொழுது தேவனிடத்தில் இருந்த அன்றாட பலியை இவன் நீக்கியுள்ளான். பரிசுத்த ஸ்தலத்தை தள்ளுண்டு போக பண்ணினான். அதாவது பால்கடிப்பு பண்ணி விட்டான் இந்த தூதர் இனம். தேவனை ஆராதனை செய்த தூதர் இனம் பால்கடிப்பு பண்ணி உள்ளது. கேருபீன்களை பாருங்கள், கடைசி வரைக்கும் தேவனோடு கூட இருக்கிறதை பார்க்கிறோம். கேருபீன் தலைவனாக மிகாவேலை தெரிந்தெடுத்துள்ளார். மிகாவேல் தேவனுடைய மெய்க்காப்பாளனாகவும் வாகன ஓட்டியாகவும் காணப்படுகிறது. அதபின் கப்ரியல், அதாவது 4 ஜீவன்கள் தலைவராக காணப்படுகிற இவர்கள் மெசஞ்சராக காணப்படு. கடைசி வரைக்கும் வெளிப்படுத்தல் வரைக்கும் இவர்கள் வருவதை காண்கிறோம். ஆனால் செராபீன்கள் என்ற தூதர் இனத்தை படைத்தார். அதன் தலைவராக லூசிஃபர் என்ற தலைவனை படைத்தார். இவன் ஆரம்பத்தில் தேவனுக்கு வேண்டப்பட்ட தேவதூதனாகத்தான் இருந்தான். எசாயா 6 தேவனை இவன் ஆராதனை செய்து வந்தான். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என ஆராதனை செய்த அந்த தேவதூதன் தான் ஒரு காலகட்டம் வரும் பொழுது பெருமை அடைந்து தேவனுக்கோடு யுத்தம் பண்ணுகிறான். தனக்கு ஆராதனை வேண்டும் என்று போட்டியிடுகிறான். இவன் பெருமைப்பட்டதனால் தேவன் இவனை கீழே தள்ளிவிட்டார். இந்த இனம்தான் கடைசி வரைக்கும் சேராபீன் இனத்தை வெளிப்படுத்தல் வரை காணவில்லை. ஏசாயா 6க்கு பிறகு இவ்வளவு ஒரு பெரிய சத்தியத்தை மறைக்கப்பட்டுள்ளது. காரணம், இந்த இனம்தான், தூதர் இனம்தான் சாத்தான் இனமாக மாறி போனது. ஆமேன், அல்லேலூயா.